Welcome to Dinaoruthagaval YouTube channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய Pan card வந்து இப்போ ஆக்டிவாக இருக்கா டீஆக்டிவேட் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஜூன் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு ஆணை வெளியிட்டாங்க. அதாவது Pan card, அதாவது வரி செலுத்துகிறவங்க வந்து தன்னுடைய பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் இணைக்கணும். அப்படி அவங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் இணைக்கணும்னா அந்த Pan card வந்து கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து டேக்ஸ் கட்டுறவங்க எல்லாருமே தன்னுடைய பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் வந்து இணைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 11 லட்சம் போலி Pan card வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை வந்து நாங்கள் முடக்கிருக்கோன்ட்டு நேற்று வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு ஆணையை வெளியிட்டாங்க. அதாவது போலி பேன் கார்டுனா உங்களுடைய பேரை வச்சு உங்களுடைய டேட்டா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வச்சு அவங்களே வந்து ஒரு டூப்ளிகேட்டாக ஒரு Pan card ஜெனரேட் பண்ணி அவங்க உங்களுக்கு டேக்ஸ் கட்டுற மாதிரி உங்களுடைய பேரில் வந்து அவங்க டேக்ஸ் கட்டிகிட்டே வந்திருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதால கவர்மெண்ட் வந்து ஆதார் கார்டை இணைக்க சொன்னோன்னே அவங்களால வந்து அதை இணைக்க முடியாததால் 11 லட்சம் போலியான Pan card வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி போலியாக கிரியேட் பண்ண பேன் கார்டில் உங்களுடைய பேன் கார்டு இருக்கா அப்படிங்கிறது தான் நீங்கள் இப்போ கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான பயனுள்ள தகவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே தின ஒரு தகவல் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து ரெட் கலர் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு ரைட் போட்டு சப்ஸ்கிரைப் போட்டு ஒரு பெல் சிம்பிள் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் நீங்கள் சேர்த்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த தின ஒரு தகவல் சேனலில் எப்போல்லாம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அப்போல்லாம் உங்களுடைய ஹோம் பேஜில் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த official website income tax India e-filing.government.in. So இதை வந்து நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலும் இல்லை நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி கூட இந்த பேஜுக்கு வந்துக்கலாம். ஸோ இதிலே வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க, Aadhaar link with PAN card made ஈஸியாக வந்து நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பேன் கார்டை வந்து நீங்கள் வந்து இணைக்கலைன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது இந்த ஈஸி ஸ்டெப் மூலமாகவும் நீங்கள் இணைச்சிக்கலாம். ஸோ இதுதான் ஈஸி ஸ்டெப். உங்களுடைய PAN card number, Aadhaar card number, உங்கள் ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்குது, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எப்படி ஒன்லி இயர் மட்டும் தான் இருக்கா அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே கொடுத்துட்டு இப்போ கேப்ஷாவை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் லிங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுடைய பேன் கார்டும் ஆதார் கார்டும் லிங்க் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய Pan card வந்து இப்போதைக்கு ஆக்டிவாக இருக்கா டீஆக்டிவாக இருக்கா அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வீசஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நோ your pan அப்படின்னு கொடுத்துருக்கா. ஸோ அந்த நோ your பேனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து உங்கள் பேன் கார்டில் இருக்கிற மாதிரி நோ your pan card, உங்கள் பேன் கார்டில் இருக்கிற மாதிரி surname, middle name, first name, status. So எதுக்காக நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க, இண்டிவிஜுவலாக என்ன அந்த கேட்டகரிஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேலாக ஃபீமேலாக, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இதில் உங்கள் பேன் கார்டில் என்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அது எல்லாமே இங்கே டிஸ்பிளே ஆகும். அது போக இந்த ரிமார்க்ஸை தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும், உங்களுடைய Pan card வந்து ஆக்டிவாக இருக்கா டீஆக்டிவாக இருக்கா. ஸோ ஆக்டிவாக இருந்தால் ஆக்டிவ்னு காட்டும். உங்கள் அந்த 11 லட்சம் Pan card வந்து முடக்கினாங்களோ அதில் உங்களுடைய Pan card இருந்துச்சுன்னா இதில் வந்து டீஆக்டிவேட் அப்படின்னு காட்டும். ஸோ இதை மூலமாக நீங்கள் உங்களுடைய Pan card வந்து ஆக்டிவாக இருக்கா டீஆக்டிவேட் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.